வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வேப்பிலையில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்மள பல பேர்த்துக்கும் வேப்பிலை கசப்புத்தன்மை கொண்டிருக்கிறதா தான் எடுத்துக்கொள்ளாமல் இருக்கும் அப்படின்ற அந்த காரணம் தெரியும். ஆனால் அதை தாண்டியும் ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வேப்பிலையை தங்களுடைய உணவுகளை சேர்த்து கொண்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு வயிற்றில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான நன்மைகள் கிடைக்கும். இந்த பூச்சிகள் புழுக்கள்லாம் அகற்றப்பட்டு விடும். அதை விட நோய் எதிர்ப்பு சக்தி அவங்களுக்கு கிடைக்கும். இன்னும் குறிப்பாக ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வேப்பிலையை வந்து ஆன்மீக ரீதியாக மட்டுமே பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி அறிவியல் ரீதியாக வேப்பிலையை பயன்படுத்தும் போது அதில் இருக்கக்கூடிய என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் நோய்களை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்குது அப்படின்றத பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வயிறு சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னா வேப்பிலைகளை எடுத்துக்கொள்ளலாம். கொழுந்து வேப்பிலைகள் மற்றும் வேப்பம் பூக்களை பச்சடி செஞ்சு நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ அந்த கொழுந்து வேப்பிலைகள் மற்றும் வேப்பம் பூக்கள் பச்சடி செய்தும் ரசமாக வைத்தும் உட்கொள்ளும் போது செரிமான கோளாறுகள் நீங்கும். குடல்களில் பூச்சி புழுக்கள் இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு போயிடும். மற்றும் வயிற்றில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த அல்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குடல் புண்கள் அது இருந்துச்சுன்னா அதையுமே உங்களுக்கு வந்து சரி பண்ணக்கூடியது தான் வேப்பிலை இலைகள். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கொழுந்து வேப்பிலைகள் எடுத்துக்கிறதுல அந்த கசப்பு தன்மை அப்படின்றது உங்களுக்கு வந்து கம்மியாக தான் இருக்கும். எப்படியாவது நீங்கள் இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த குடல்கள் இருக்கக்கூடிய பூச்சி புழுக்கள் சரியாயிடும். அஜீரணம், செரிமானம் தொடர்பான பிரச்சனை, சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் சரி பண்ணிக்கலாம். வயிற்றில் ஏற்படக்கூடிய அந்த புண்களையுமே நீங்கள் வந்து சரி பண்ணிட்டு ஒட்டுமொத்த வயிற்று பிரச்சனையுமே இல்லாமல் நீங்கள் நலமோடு இருக்கலாம். அம்மை நோயினுடைய தாக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு வேப்பிலை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. அதை நாமளே பார்த்துருப்போம். கோடை காலங்களில் அதிக உடல் உஷ்ணத்தினாலையும் சில கிருமிகளினுடைய தொற்றாலும் சிலருக்கு தட்டம்மை, பெரியம்மை, சின்னம்மை போன்ற நோய்கள்லாம் ஏற்படும். இப்படிப்பட்ட காலங்களில் வேப்பிலைகளை நல்லா அரைச்சி உடல் முழுவதும் பூசி சிறிது நேரம் ஊற வைக்க வேண்டும். பின்பு குளிர்ந்த நீரில் மஞ்சள் மற்றும் வேப்பிலைகளை ஊற வைத்து அந்த நீரை ஊற்றி குளிக்கும் போது அம்மை நோய் குணமாகும். இதை ஒரு வார காலத்திற்கு மேலாக செய்வாங்க. ஸோ இதுக்கான அறிவியல் ரீதியான காரணம் என்னன்னா, மஞ்சள் ஒரு ஆன்டிபயோட்டிக், வேப்பிலை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல் சூட்டை குறைத்து அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் கிருமி தொற்றை நீக்கிறதுக்கான உயர்தர கிருமி நாசினிகளை கொண்டிருக்கிறதால அந்த கொப்புளங்களை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரி பண்ணிட்டு அந்த கொப்புளங்கள்ல இருந்து வழியக்கூடிய அந்த சீல்கள் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு அதில் இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் ஏற்படாமல் உடல் சூட்டை குறைத்து நமக்கு அம்மை நோயினுடைய தாக்கத்திலிருந்து விடுபட வைக்கிறதுக்கு தான் வேப்பிலை வந்து ஹெல்ப் பண்ணும். தோல் வியாதிகளிலிருந்து விடுபடுவதற்கு வேப்பிலை நம்ம வந்து பயன்படுத்தலாம். நமது தோலில் வந்து வேர்க்குரு, அரிப்பு, படை, தேமல், சொறி, சிரங்கு இது போல பல வகையான ஸ்கின் டிசீஸ், தோல் நோய்கள் வந்து ஏற்படும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள் வந்து வேப்பிலைகள் மற்றும் வேப்பம் பூக்களை நன்றாக அரைத்து வாரத்திற்கு ஒரு முறை உங்களுடைய உடலெங்கும் அந்த மாதிரி வேர்க்குரு, அரிப்பு, படை இருக்கிற இடத்துல தடவி வந்துட்டீங்க அப்படின்னா பூசி அது காய்ந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் இதமான நீரில் நீங்கள் குளிச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா பல தோல் நோய்கள் வந்து உங்களுக்கு நீங்கிடும். ஃபர்ஸ்ட் அந்த தோல் நோய்கள் அங்கே இருக்குன்னா இன்ஃபெக்ஷன்ஸ் நிறைய தொற்றுகள் ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம். அதை க்யூர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் க்யூர் பண்ண முடியும். அப்போது ஒரு உயர்தர கிருமிநாசினி, ஒரு ஆன்டிபயோட்டிக்காக வேப்பிலை இருக்கிறதுல அதை நீங்கள் அரைத்து பூசும் போது அந்த புண்களாக இருக்கட்டும் அல்லது வேர்க்குரு, அரிப்பு, படை, தேமல், சொறி, சிரங்கு, அதனோட நோய் தொற்றுகளுடைய தாக்கம், அந்த தாக்கி இருக்கக்கூடிய நுண்ணுயிர் கிருமிகளோட தாக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கப்பட்டு ஸ்கின் டிசீஸ்லேருந்து நீங்கள் விடுதலை பெறுவீங்க. ஒரேடியாக அந்த விடுதலை உங்களுக்கு கிடைக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த தோல் நோய்கள் தீர்வதற்கு வேப்பிலை உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி பயன்படுத்தணும். புற்றுநோயிலிருந்து விடுபடுவதற்கு வேப்பிலை பயன்படுத்த வேண்டியது அவசியம். வேப்பிலைகள் இருக்கக்கூடிய காரத்தன்மை புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடிய திறன் கொண்டது. சிறிது வேப்பிலை கொழுந்துகளை நீங்கள் நல்லாக அரைத்து அதை வந்து நீங்கள் மாதுளம் பழ ஜூஸோட கலந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு அதிகப்படுத்தப்படும். ஸோ அந்த இம்யூன் பவர் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிறதால உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையும் நீங்கள் குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். புற்றுநோய் பாதிப்பிலிருந்து இது வந்து உங்களை பாதுகாக்கும். குறிப்பாக ஆண்களுக்கு வரக்கூடிய, பெண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோய்கள் எல்லாமே புதுசாக காமனாக நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய, அப்புறம் ஸ்பெசிஃபிக்காக இருக்கக்கூடிய புற்றுநோய்கள் எதுவாக இருந்தாலும் அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களிடமிருந்து ஏற்படக்கூடிய புற்றுநோய்கள் எதுவாக இருந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து வேப்பிலை வந்து உதவிகரமாக இருக்கும். பல் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வேப்பிலைகள் எடுத்துக்கலாம். வேப்பிலைகளை நீங்கள் பச்சையாக மென்று தின்னும்போது அதனுடைய சாறுகள் உங்களுடைய ஈறுகளில் படும் பொழுது ஈறு சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கும். அதாவது உங்களுடைய ஈறுகள் வந்து இரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலம் துர்நாற்றம் வீசுவது, ஈறுகள் இரத்த கசிவு ஏற்படுவதால் பற்கள் வலுவிழந்து போகுது, பற்களில் வந்து மஞ்சள் பிளேக்கரை வந்து படிவது, இன்ஃபெக்ஷன்ஸ் நிறைய ஏற்படுறது, சொத்தை ஏற்படுவது, வாய் துர்நாற்றம் வீசுவது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு எதுவுமே இருக்காது. அந்த பல் சார்ந்த பிரச்சனைகள், ஈறுகள் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து போயிடும். ஈறுகளும் பற்களும் வலிமை பெறும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உமிழ் நீரினுடைய தரம் வந்து உங்களுக்கு மேம்பட ஆரம்பிக்கும். அதே போல் உங்களுடைய சுவாச புத்துணர்ச்சி உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ஃபெக்ஷன்ஸ், கிருமி தொற்று எதுவுமே உங்களுக்கு வந்து வாய்கள் இருக்காது. ஒட்டுமொத்த வாய் சுகாதாரத்தை மேம்படுத்தி சுவாச கோளாறுகளை நீக்கி பல் பிரச்சனைகளை நீக்கி சுவாச புத்துணர்ச்சி பெறுவதற்கெல்லாம் வேப்பிலையை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ எப்படியாவது தொடர்ந்து வேப்பிலைகளை வந்து கொஞ்சமாக காலையில் அந்த ரெண்டே ரெண்டு கொழுந்து வேப்பிலைகளை மென்று சாப்பிடலாம். வேப்பம் குச்சிலெல்லாம் பல் விளக்கும் போதெல்லாம் அந்த பற்களுக்கு வந்து அது ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஸோ இது போல் நிறைய நன்மைகளை பெறுவதற்கு வேப்பிலைகளை எப்படியோ எடுத்துட்டு வாங்க. அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.